K G M P Gaming Tamil.
So வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய மச்சான் என் மச்சான் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கேன். அதாவது இன்றைக்கி நம்ம கண்டென்ட் இல்லை, அதனால் நம்ம அக்கௌண்ட்டில், அதனால் என் மச்சான் அக்கௌண்ட்டு அதுலேயும் கேஜிஎம்பி கேமிங் தானே போட்டிருப்பேன். அவத்தார் கொஞ்சம் மாற்றிடுவோமா? அவத்தார் கொஞ்சம் நம்ம அவத்தார் மாதிரி வச்சுருவோமே. எங்கடா இருக்குது அவத்தார் பேனல்? அவத்தார். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் கண்டென்ட்லாம் நிறைய எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி வாங்க, இந்த கோல்ட் ராயல் முதல் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணிடுவோமா? பத்து ஸ்பின் போட்டுருவோம். என் மச்சான் அக்கௌண்ட் எவ்வளோ லக்கில் கிடைக்கும் பார்ப்போமா? கிடைக்காது புழுக்க, கோல்டு யூஸ் பண்ணணும் புழுக்க. ஏன்னா ஐம்பது வவுச்சர் போல் தான் இருக்குது. கிடைங்கடா, கிடைக்காத, கிடைங்கடா, கிடைக்க மாட்டீங்க. ஒன்று ஏ ஐம்பத்தஞ்சு லக்குக்கிட்டே கிடச்சிட்டு என்னடா இது? சரி ஓப்பன் கிடச்சிடுங்க, கிடச்சிட்டு வேறு என்னது பார்க்கணும்னு நினச்சேன். கோல்டில் வந்தது இதெல்லாம் நம்ம சும்மா தேவையில்லாமல் கோல்டுலாம் வேஸ்ட் பண்ணிட்டு விடக்கூடாது. ஓகே, அதான் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கேம் ப்ளே பண்ணிட்டு வருமா? ஓல்டு ட்ரெஸ் போட்டு, அதாவது பழைய ட்ரெஸ் போட்டு இதை போட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணுவோமா? இல்லை இதை போட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணுவோமா? என்ன மச்சாடா எஃப்எஃப் டோக்கன் பாருங்கள். எஃப்எஃப் டோக்கனில் கண்டென்ட் கிடச்சிட்டல. எஃப்எஃப் டோக்கனில் என்ன எடுக்கலாம்? மேஜிக் ஃப்ரேக்மெண்ட் எடுக்கலாமோ? எவ்வளோ எடுக்கலாம் அப்படி? ஏ அட போயிங்களா, பத்தொம்பதுக்கு இவ்வளோ போகுது. ஓகே, வேறு எதாவது எடுக்கலாமே. ஒரு பண்டலு ஏழு வெறும் எட்டு தான் இருக்குது. கலெக்ஷனுக்கு இது எடுப்போமா? ஓகே, நம்ம அக்கௌண்ட்டில் இன்னும் எடுக்கலை, நம்ம அக்கௌண்ட்டில் எடுக்கணும் எப்படியாட்டும். டேய், இதுக்குள்ள நம்ம கீழே ஒரு சட்டை எடுத்துருக்கோம். வேறு என்ன வேணும்? ட்ரௌசர் எடுத்துருவோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் எடுத்தாச்சு. வேறு என்னது? அந்த ஒரு இந்த ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். மறுபடியும் ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு மேலே கீழே தான் போக வேண்டியது போலுக்கு இருக்குது. ஃபேஸ் மாஸ்க் நல்லா இருக்கே.
ஓகே, மேஜிக் டியூப் வந்து ரெண்டு இருக்குது. மேஜிக் டியூப்பில் வந்து இப்போ பர்ச்சேசிங் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லையே. இந்த இது வந்து சும்மா வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் இப்போ வேணாம். ஓகேங்களா? வேறு என்ன பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு இது இருக்குது எங்கள் மச்சாங்கிட்ட? இது முப்பத்தாறு பனி மார்க் ஸ்டோர் இருக்குது, டோக்கன் இருக்குது. இதில் அப்படி என்ன பர்ச்சேசிங் பண்ணலாம்? எடுத்துருவோம், கலெக்ஷன் எடுத்துருவோம். ஓகே, இது எடுத்துருவோம். இது யாரா? யாரு? ஒலிவியா? யாரா அது? ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, நம்ம ஏதாவது ஒரு ரேங்க் மேட்ச் போட்டு வருவோமா? அப்படியே ஒரு ரேங்க் மேட்ச் போய் போயிட்டு வரலாமா வேணாமா? வேணாம், அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது பர்ச்சேசிங் பண்ண வேண்டியிருக்கா? வேறு எல்லாம் எடுத்தாச்சு இல்லை? ஓகே, ஜோக்கர் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்க.
Chegou a hora, solta o som.
Okay, ஆ எனக்கு அது அவ்வளோ பிடிக்கல. ரேம்பேஜ் பண்டலும் நல்லா தான் இருக்கும்.
Chegou a hora.
இல்லை, நம்ம பேர் தான் போட்டிருக்கேன், K G M P gaming ஒய்பின்னு போட்டிருப்பேன், அதனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த அக்கௌண்ட் வந்து நான் எதாவது கண்டென்ட்டுக்காக தான் உள்ளே வருவேன். நம்ம அக்கௌண்ட்டு தான் மெயினாக ஆடுவோம், அது நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். யாரோ பார்த்துருக்காங்க ரெண்டு பேர், யாரெல்லாம் சரி. நான் என் அக்கௌண்ட் நாலு நாளுக்கு முன்னாடி லாகின் ஆகி பார்த்துருக்கேன். அதாவது சரி, ஓகே, ஹீரோவுக்கு அந்த ஐடியை கொண்டு போகலாம். ஆனால் என்ன, நம்ம ஐடியா அப்புறம் கொண்டு போக முடியாது ஆடிட்டு. அதனால் இந்த ஐடியா வந்து ஏதாவது கண்டென்ட்டுக்கு ஏதாவது ஒரு கோல்ட் ராயல் இந்த மாதிரி வெப்பன் ராயல் ஏதாவது ஸ்பின் பண்ணும்போது நேரம் வரும்போது ஸ்பின் பண்ணி எடுத்துட வேண்டியதான். எக்ஸாமெண்ட்லாம் எடுத்தாச்சு. வேறு என்ன கன் ஸ்கின்லாம் வருதோ அதெல்லாம் எடுத்துட வேண்டியதான் இருக்கேன். ரேங்க் மேட்ச் இந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஆடலாம். ஆனால் ரேங்க் மேட்ச் இப்போ ட்ரிபிள் லைன் ஒழுங்காக விழுந்துக்குச்சு. என் ஐடியில் ஆடும்போது ட்ரிபிள் லைன் ட்ரிபிள் லைன் சரியாக நெட்ஒர்க் கிடைக்கல. அப்புறம் இதுதான் ஆடிக்கிட்டு இருக்கும்போது நெட்ஒர்க் கிடைக்கலன்னு வச்சுங்களேன், டென்ஷன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். எங்கே நம்மளோட ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸில் செகண்ட் எலைட்டு தேர்ட் சீசன் ஒரு ஃப்ரீயாக கொடுத்த எலைட் பஸ் நல்லாயிருக்கு. அது ஒன்று தான் மறக்க முடியல. எங்கே அந்த செருப்பை? ஓகே, எப்படி நல்லா இருக்குல்ல அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுறதுக்கும். ஆனால் நம்ம நம்ம ஐடியா இருந்தால் நல்லாயிருக்குமே. என் மச்சான் ஐடிங்கும்போது அவங்களுக்கு இல்லைன்னா எனக்கே எனக்கு இந்த ஐடி வந்துருந்துச்சுன்னா நான் ஆடிருப்பேன். அண்ணா அப்போ நம்ம ஐடியை நம்ம விட்டு நம்ம ஆடலாம். என் மச்சான் ஐடிங்கும்போது திடீர்னு என்னைக்காவது ஒரு நல்ல ஐடிக்குள்ளே வரும்போது அப்போ என்ன பண்ண முடியும்? நம்ம ஐடி டம்மி ஆயிரும். அதனால் நம்ம ஐடி விட்டு வர முடியாது. நம்ம ஐடி எங்கப்பா?
நம்ம ஐடி ஒரு டைம் ஈக்குவல் பண்ணி பார்ப்போமே. நம்ம ஐடி நாளைக்கு என் ஐடியில் லெவல் தான் இருக்கும், ஆனால் கலெக்ஷன் அவ்வளோ ஒர்த்து இருக்காது. என் மச்சான் ஐடியில் கலெக்ஷன் நல்லா ஒர்த்தாக இருக்கும், அது இல்லைங்க மாட்டேன். ஓகே, ஒரு லைக்கை போட்டு விடுவோம், லைக்கை தான் ஏற்றுவோமே. ஓகே, புயா பஸ் லைனாக போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து ம இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்று, நாளைக்கு வந்து ஒன்றாந்தேதி. அதாவது நான் கொடுக்குற வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த வீடியோ வரும். ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி புயா பஸ் நம்ம போட மாட்டோம், டாப்பப் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை நிறைவேற்றணும்ல. ஓகே, ஆனாலும் ஆசை வருது, ஆஹா அந்த புயா பஸ் போட்டலாமே, இந்த ஒரு புயா பஸ் போட்டால் நல்லாயிருக்குமே, க்ளோவால் வருது அப்படி இப்படின்னு ஆசை வருது. சரி, அது என்ன என்ன பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லென்த்தாக போகுது தேவையில்லாமே. Okay, bye, see you.
Chegou a hora, solta o som.
Tata கட்டுற மட்டும்.